புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை பயிற்சி மருத்துவர் ஒருவர் ஆபாச டேட்டிங் மூலம் அடையாளம் தெரியாத நபர்களிடம் பேசி தனியார் கெஸ்ட் ஹவுஸ் அறைக்கு பார்க்கச் சென்றபோது அவரை தாக்கி பணம் பறித்த 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனது வங்கிக் கணக்கில் பணம் இல்லாததால் நண்பர்களிடம் பணம் அனுப்ப சொல்லி கொடுத்துவிட்டு தப்பி வந்துள்ளார். வாங்க பழகலாம் என்று கூறி பணம் பறித்து வந்த நாமக்கல் கும்பல் சிக்கியது எப்படி? ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர் 24 வயது பியூஷ் அகர்வால். இவர் ஜிப்மரில் MBBS முடித்து பயிற்சி மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இவர் டேட்டிங் மற்றும் சாட்டிங் மொபைல் அப்ளிகேஷனில் அடையாளம் தெரியாத நபர்கள் சிலரிடம் பேசி வந்துள்ளார். எதிர்முனையில் பேசியவர்கள் தாங்களும் புதுச்சேரியில்தான் தங்கியுள்ளோம் என்றும் தங்களை சந்திக்க வேண்டும் என அழைப்பு விடுத்தனர். வாங்க பழகலாம் என்று அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்ற மருத்துவர் பியூஷ் அகர்வால் புதுச்சேரி சவரி ராயலு வீதியிலுள்ள தனியார் கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்றுள்ளார். அங்கிருந்த 4 பேர் பியூஷ் அகர்வாலை சுற்றி வளைத்து தாக்கி பணம் கேட்டுள்ளனர். தனது வங்கிக் கணக்கில் பணம் இல்லாததால் நண்பர்கள் மூலம் கூகுள் பே மூலம் 65,000 ரூபாயை தங்களது வங்கிக் கணக்கிற்கு மாற்றிக் கொண்டுள்ளனர். அவர்களிடமிருந்து தப்பி வந்த மருத்துவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் மர்ம நபர்கள் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸ் பகுதியில் போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த 4 பேரை பிடித்து விசாரித்தனர். அதில் அவர்கள் நாமக்கல் மாவட்டம் கணேசபுரம் விநாயகர் கோயில் வீதியைச் சேர்ந்த 24 வயது சரவணன், 26 வயது கௌதம், 26 வயது டேனியல் ராஜ், 23 வயது கவின் என்பதும் 4 பேரும் நாமக்கல்லிலிருந்து இதுபோன்ற மோசடியில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் கைது செய்தனர். அவர்கள் வைத்திருந்த மொபைல் போன்கள் மற்றும் 65,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தனர். கைதான 4 பேரும் ஆபாச செயலி மூலம் அறிமுகமாகி வாங்க பழகலாம் என்று அழைத்து பலரிடம் பணம் பறித்திருப்பது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதுபோன்ற சட்டவிரோத ஆபாச டேட்டிங் செயலிகளை பயன்படுத்த வேண்டாம் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.